வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை இன்றைக்கு மத்திய இணையமைச்சராகிறதுக்கான ஒரு வாய்ப்பு பிரகாசமா தெரியுது. அப்படின்னா தமிழக பாஜகவினுடைய புதிய தலைவர் யாரு, அதுக்கு என்ன காரணமா இருக்க போது, அந்த கோணத்துல தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கர்நாடகால IPS அதிகாரியா இருந்தவர் அண்ணாமலை. கடந்த சட்டமன்ற தேர்தல் நேரத்துல அவர் பாஜக இணைந்திருந்தாரு. தொடர்ந்து அவருக்கு போட்டியிடறதுக்கான வாய்ப்பும் கொடுக்கப்பட்டது. அந்த சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்திருந்தாலும் கூட ஒரு IPS அதிகாரி தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பாஜக வந்திருக்காரு அப்படிங்கிற காரணத்துக்காக அவருக்கு தொடர்ந்து தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் பதவி வழங்கப்பட்டுச்சு. தமிழக பாஜகவோட மாநில தலைவரா அண்ணாமலை பதவியேற்றதுக்கு பின்பு கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு, கவலைகள் இல்லாத தமிழர்கள்னு பாஜகவினரே மறந்து போன பழைய கோஷத்துக்கு உயிர் கொடுக்கப்பட்டுச்சு. பாஜகவை நேரடியா அரசியல் களத்துல 2026 சட்டமன்ற தேர்தலில் முதல்வராக்குவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு புது கோஷத்தை முன்னெடுத்துட்டு அண்ணாமலை களப்பணியாற்றினார். ஒரு காலகட்டத்துல அவருடைய அதீதமான பேச்சாலையும் செயல்பாடுகளாலையும் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளையும் விரிசல் வந்துச்சு. இது எல்லாத்துக்கும் மேல அண்ணாமலை தமிழக பாஜக கடைக்கோடி வரை வளர்ச்சியை கண்ணு முன்னாடி காட்டியிருக்காரு. அதனுடைய வெளிப்பாடு தான் அண்மையில நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதுவரை 5% தொடாம இருந்த பாஜகவுடைய ஓட்டு வங்கி 11% உயர்ந்திருக்கு. பாஜகவுடைய கூட்டணியினுடைய வாக்கு வங்கி 18% உயர்ந்திருக்கு. தமிழ்நாட்டுல பாஜக எந்த தொகுதியிலுமே வெற்றி பெறல. இன்னும் சொல்ல போனா 11 நாடாளுமன்ற தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்கு பாஜக. ஆனாலும் கூட கூட்டணி கட்சியில பெரிய கட்சியான அதிமுக இருந்து வெளியே வந்த பின்போ அதிமுகலேயே அமைக்க முடியாத அளவுக்கு ஒரு வலுவான கூட்டணியை அமைச்சிருந்துச்சு பாஜக. இதெல்லாம் சேர்ந்து தலைமைக்கே அவர் மேல ஒரு திருப்தியை கொடுத்திருக்கு. இன்னும் சொல்ல போனா பிரதமர் நரேந்திர மோடியை கூட பாஜக தமிழ்நாட்டுல ஒரு இடமும் ஜெயிக்காட்டாலும் கூட நாங்க கணிசமான வாக்கு சதவீதத்தை பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பாஜகவினுடைய வளர்ச்சிக்கு அடித்தளமிட்டிருக்காரு அண்ணாமலை. இதெல்லாம் மையப்படுத்தி அண்ணாமலைக்கு டெல்லியில வர சொல்லி ஒரு அழைப்பு கொடுத்திருக்காங்க. டெல்லியில இன்றைக்கு மோடி அமைச்சரவை பதவியேற்கக்கூடிய நிலையில அங்க ஒரு தேநீர் விருதுக்காக இன்றைக்கு காலையில அழைக்கப்பட்டிருக்காரு அண்ணாமலை. இதன் மையமாக வைத்துதான் அண்ணாமலை மத்திய இணையமைச்சர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கக்கூடிய தகவல்கள் தொடர்ந்து பேசப்பட்டு வருது. பாஜகவை பொறுத்தவரை ஒரு விதிமுறை அமல்ல இருக்கு. அதாவது ஒருவர் ஒரு நேரத்துல ஒரு பதவியில தான் இருக்க முடியும். ஒன்றுல கட்சி பதவியில இருக்கணும் அல்லது ஆட்சி பதவியில இருக்கணும். அதுக்கு பல பேர் உதாரணங்களா சொல்லலாம். அதே மாதிரிதான் இப்ப என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, அண்ணாமலை மாநில தலைவர் ஆக்கப்பட்ட இருந்த காலகட்டத்துல கட்சி வளர்ந்திருக்கு. அதற்கு பிரதிபலனா அவருக்கு ஒரு மத்திய இணையமைச்சர் பதவி கொடுக்கலாம். அப்படி மத்திய இணையமைச்சர் கொடுத்துட்டா வேற ஏதோ ஒரு நாடாளுமன்ற மொழி அவர் ராஜ்யசபா உறுப்பினராக ஜெயிக்க வைப்பாங்க. அப்படி ராஜ்யசபாக்குள்ள அவர் போவாரு. அதே நேரத்துல அண்ணாமலை அமைச்சரவைக்குள்ள வந்துட்டாருன்னா மாநில தலைவரா அவர் தொடர முடியாது. சோ அவருக்கு பதிலாக வேற ஒண்ணு கொடுக்கணும். இப்ப வந்து அண்ணாமலைக்கு எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கக்கூடிய விஷயமும் நம்ம பேச வேண்டியிருக்கு. பொன் ராதாகிருஷ்ணன் 2014 மாநில தலைவரா இருந்தாரு. அப்ப பாஜகவும் 18% ஓட்டு எடுத்துருந்துச்சு. அந்த தேர்தலில் தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணி 12% எடுத்திருந்தாங்க. அந்த தேர்தலில் தமிழ்நாட்டுல 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்துச்சு பாஜக கூட்டணி.
ஒன்று பொன் ராதாகிருஷ்ணன் கன்னியாகுமரியில வெற்றி பெற்றிருந்தாரு, இன்னொன்று தருமபுரியில அன்புமணி ராமதாஸ் வெற்றி பெற்றிருந்தாரு. இதுல பொன் ராதாகிருஷ்ணன் மத்திய இணையமைச்சராக்கப்பட்டார். அடுத்ததா தமிழிசை சவுந்தரராஜன் காலத்துல 2019 பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றுச்சு. அந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழிசை சவுந்தரராஜன் தோல்வி அடைஞ்சாங்க. ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணி தோல்வி அடைஞ்சிச்சு. ஆனாலும் அவர்கள் மாநில தலைவராக இருந்தாங்க அப்படிங்கக்கூடிய தகுதியினுடைய அடிப்படையில தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு 2 மாநிலங்களுடைய ஆளுநர் அப்படின்னு சொல்லக்கூடிய பதவியை கொடுத்திருந்தாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுல எல் முருகன் தலைமையில பாஜக தேர்தலை சந்திச்சிச்சு. தமிழக பாஜகவுடைய தலைவரா அப்ப எல் முருகன் இருந்தாரு. தேர்தல் தோல்விகள் அடைந்தாலும் கூட ஒரு 4 சட்டமன்ற தொகுதிகள் மட்டும் வெற்றி பெற்றிருந்தாங்க. இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை 4 சட்டமன்ற தொகுதிகளுக்குள்ள போறதுக்கான வாய்ப்பை எல்முருகனுடைய அந்த கூட்டணி அமைத்த வியூகம் ஏற்படுத்தியது அப்படிங்கிறதுனால எல்முருகனை மத்திய இணையமைச்சராக்கியிருந்தாங்க. அந்த வகையில பொதுவா மாநில தலைவரா சிறப்பாக செயல்பட்டா மத்தியில் அங்கீகரிக்கிறது அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிறதுனால இந்த முறை அண்ணாமலைக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ணாமலை அங்க போயிட்டார்னா, கேபினெட் ஆக்கப்பட்டுட்டார்னா, கேபினெட் இணையமைச்சர் ஆக்கப்பட்டுட்டார்னா அதுக்கு பதிலாக மாநில தலைவர் பதவி பாஜகவை பொறுத்தவரை எப்படி வழக்கமா கொடுக்குறாங்கன்னா கம்யூனல் பிரதிநிதித்துவம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய காலத்துல பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு வழங்கப்பட்டுச்சு. அவர் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். அதே மாதிரி எல்முருகன் அவர்களுக்கு அவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர் உள்ளிட்ட பிரிவா பாத்தீங்கன்னா அந்த சமூகத்திற்கு ஒதுக்கப்பட்டுச்சு. சோ அவருக்கு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். அப்ப இப்பொழுது அந்த கோட்டை எங்க வருதுன்னா மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்துக்கு வருது. அப்படி வந்துச்சு அப்படின்னா அது முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரனுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. நயினார் நாகேந்திரனுக்கு ஏன் அதுல வாய்ப்பு வருதுன்னா 2 காரணங்கள் சொல்றாங்க. அதுலயும் ஒன்று, அந்த பாஜகவினுடைய அந்த சோசியல் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு சமூகங்களுக்குள்ளாக வேலை செய்யக்கூடிய அந்த பாங்கினுடைய அடிப்படையில ஒவ்வொரு சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்க மாநில தலைவர் ரேஸ்ல. அந்த ரேஸ்ல நயினார் வருவாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதை தாண்டி திருநெல்வேலியில, கன்னியாகுமரியில, தென் மாவட்டங்கள்ல, ரொம்ப குறிப்பா தேனி மாவட்டத்துல, இன்னொன்னு ராமநாதபுரம் மாவட்டத்துல, மதுரையில, இங்கெல்லாம் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கு. ரொம்ப குறிப்பா திருநெல்வேலி, தேனி, ராமநாதபுரம், மதுரை உள்ளிட்ட முக்குலத்தோர் சமூகம் கணிசமாக வச்சிக்கக்கூடிய பகுதியில் பாஜகவுடைய செல்வாக்கு கூடியிருக்கு. அவர்கள் ஒரு வகையில அதிமுகவை புறந்தள்ளி இருக்காங்க. அதுக்கு ஓபிஎஸ், டிடிவி போன்றவர்கள் எதிர் துருவத்தில் நிற்கிற கூட காரணமா இருக்கலாம். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த முக்குலத்தோர் சமூக மக்களுக்கு அங்கீகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாநில தலைவர் பதவி இம்முறை நயினார் நாகேந்திரனுக்கு வழங்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறதா பாஜக முகாமிலிருந்து தகவல்கள் வருகிறது. இருந்தும் ஒரு கட்சியினுடைய முடிவு, ஒரு ஆட்சியினுடைய முடிவு, அண்ணாமலை கேபினெட் இணை அமைச்சர் ஆக போகிறாரா, நயினார் நாகேந்திரன் தான் மாநில தலைவர் ஆக போகிறாரா என்பது குறித்து நீங்களும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.